திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தானதன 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 தனதான. சேலையடர்த்தால மிகுத்தே உழையை சீறுவிதித் தூறு சிவப்பேறு விழிக்கணையாலே. தேனிரதத்தே முழுகி பாகு நிகர்த்தார முதத்தேரலென கூறுமொழி செயலாலே. ஆலிலையைப் போலும் வயிற்றால் அழகத்தாலதரத்தாலும் இரதத்தாலும் வளைப்பிடுவோர் மேல் ஆசையினை தூர விடுத்தே புகழ்வுற்றே பிரியநற்றாலினையை சேர எனக் கருள்வாயே. காலனைமை பாதமெடுத்தே உதையிட்டே மதனை காய எரித்தே விதியிற்றலையூடே. காசியினிற்கான இறப்போர் மதியை சூடியெருத்தேறி வருத்தூறுதுரை கடல் மீதில் ஆலமிடற்றானை உரித்தோலை உடுத்தி மமதுற்றாடியிடத்தே உமை பெற்றருள் வாழ்வே. ஆழியினை சூரனை வெற்பேழினையுற்றே அயில் விட்டாதுலருக்காறு முகப் பெருமாளே.